அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது நாளை எட்டியிருக்கிறது. காலையிலேயே ஊடகங்களை கொளுத்தி எறிவது போல பெரிய தீப்பந்தம் ஒன்று எரிந்து கொண்டு இருக்கிறது. என்னவென்று பார்த்தால், கோலான் ஹைட்ஸ்லையும் அப்பர் கலீலையும் ஹிஸ்புல்லா தாக்கிய ஒன்பது இலக்குகள் பற்றி எரிந்து கொண்டு இருக்கின்றன. பார்த்தவுடன் பதறி போய் எங்கே ரஃபாவா அல்லது காசாவா என்று பார்த்தால் கோலான் ஹைட்ஸ் அல்லது அதோடு கலீலி ஆகிய இடங்கள் பற்றி எரிந்து கொண்டு இருக்கின்றன. ஏன் இப்படி ஒரு பயங்கரமான தாக்குதலை ஹிஸ்புல்லா எதிர்கொண்டது என்று சொன்னால், நேற்று ரஃபாவில் குண்டு போட தொடங்கி இருக்கிறார்கள், தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறார்கள். நேற்று தான் ஆரம்பித்தார்கள் என்று சொல்லவில்லை, நான் ஒரு மூன்று நாட்களாகவே அவர்கள் அங்கே தாக்குதலை ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொல்லி வருகிறேன். அது நேற்று நடந்திருக்கிறது. இன்று பத்திரிகைகளில் அது பெரிதாக காட்டப்படுகின்றது. ஆனால் என்னுடைய பார்வையில் பாலஸ்தீன மக்கள் இறந்தது நேற்று தான் மிகவும் குறைவு, தொண்ணூற்றேழு பேர். ஆக இந்த யுத்தம் புது புது பரிணாமங்களோடு வளர்ந்து கொண்டிருக்கிறது. பதினைந்து நிமிடத்திற்கு ஒரு குழந்தை என்று இருந்தது, பத்து நிமிடத்திற்கு ஒரு குழந்தை என்று வேகம் பெற்று இப்பொழுது இருபது அல்லது இருபத்தைந்து குல நிமிடங்களுக்கு ஒரு குழந்தை என கொலை செய்யப்படுகிறது பாலஸ்தீனத்தில். அதே போல பெண்கள், குழந்தைகளை விட பெண்கள் அதிகமாக கொலை செய்யப்படுகின்றார்கள். ஆனால் நமது ஒய்யாரமும் ரொம்ப லாவகமாகவும் ஒரு விவாதம் ஐக்கிய நாடுகள் சபையிலே நடந்து கொண்டு இருக்கிறது. தொண்ணூறு நாட்களாக இவர்கள் பீட்டியும் பிதட்டியும் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஒரு பெண்ணையோ ஒரு குழந்தையோ காப்பாற்ற முடியவில்லை. ஐக்கிய நாடுகள் சபையை பற்றி நாம் குறிப்பிடவில்லை என்று சொன்னபோது சிலருக்கு வேகமும் கோபமும் வந்தது. அவர்கள் நிறைய என்னவோ சாதிப்பது போல. ஒரு விஷயத்தை உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வருகிறேன். இன்று இப்பொழுது ஒரு ஒரு வாரமாக ஐக்கிய நாடுகள் சபையில் எல்லோரும் கர்ச்சிக்கிறார்கள். அவர் கிழித்து விட்டார், இவர் பீத்து விட்டார் என்றெல்லாம் சொல்லலாமே தவிர, இறக்கின்ற குழந்தைகளை, மருத்துவமனையில் இறக்கின்ற குழந்தைகளை கூட இந்த விவாதங்கள் காப்பாற்றி இடவில்லை. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு குழு யுஎன்எஸ்சி என்று சொல்லுகிறார்கள், யுனைடெட் நேஷன்ஸ் செக்யூரிட்டி கவுன்சில். பாதுகாப்பு அவையிலே இருக்கின்ற ஐந்து நாடுகளில் மூன்று நாடுகள் பிரிட்டன், அமெரிக்கா, பிரான்ஸ். இந்த மூன்றுமே இந்த இனப்படுகொலைகளுக்கு பணம் தருகிறது, ஆள் தருகிறது, ஆயுதம் தருகிறது. இதில் ஒருபடி மேலே போய் நேற்று ஒரு தகவல் எல்லோரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இஸ்ரேலிய இராணுவ வீரர்களில் இறந்தது பத்து சதவீதம் அமெரிக்கர்கள் என்ற செய்தியும் நேற்று ஊடகத்தை ஆக்கிரமித்தன. இப்படி பணத்தையும் ஆளையும் ஆயுதத்தையும் தந்து கொலையை செய்து கொண்டிருப்பவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்து கொண்டு பாதுகாப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் இஸ்ரேலையும் அது செய்கின்ற இனப்படுகொலைகளையும் பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். நாளும் தவறாமல் இஸ்ரேலினுடைய செயல்களை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இருக்கின்ற ஒரே தீர்வு ஆயுதம் தூக்குவதுதான் என்ற போராளிகளுக்கு உலகம் முழுவதும், ஏன் கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், மதம், நிறம், நிலம் இவற்றையெல்லாம் கடந்து ஏராளமான ஆதரவு. ஆனாலும் அவையும் எதையும் எந்த குழந்தையும் காப்பாற்றவில்லை. சாதாரண காலங்களில் குழந்தை உரிமைகள் என்று பேசுபவர்கள், மனித உரிமை என்று பேசுபவர்கள், பெண்ணியம், பெண்களுக்கு உரிமை என்று பேசுபவர்கள் எல்லாம் வாய்மூடி இருப்பதை நீங்கள் பட்டவர்த்தனமாக பார்ப்பீர்கள். ஆகவேதான் இந்த தாக்குதல்கள் குரூரமாக நடந்து கொண்டிருக்கின்றன. நேற்று மட்டும் நான் முப்பத்தி ரெண்டு பெரிய தாக்குதல்களை ஹிஸ்புல்லா நடத்தியிருக்கிறது. அதில் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் கொலைப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். செட்டில்மெண்ட் என்று சொல்லக்கூடிய வந்தேர்களின் குடியிருப்புகள் அழி அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஹிஸ்புல்லா ஏற்கனவே சொல்லிவிட்டது, எங்களில் ஒரு சாதாரண சிவிலியன் என்று சொல்லக்கூடிய பொதுமக்களில் ஒருவன் கொலை செய்யப்பட்டால் அதற்கு பழி வாங்காமல் நாங்கள் விடமாட்டோம் என்று அந்த வகையிலையும் தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது நீங்கள் காசாவினுடைய மையப்பகுதி, அதாவது போர்முகத்தினுடைய முக்கியமான பகுதி நாசர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துவிட்டால், நாசர் மெடிக்கல் காம்ப்ளெக்ஸில் இருந்து நேற்று ஒரே ஓட்டம். எது இஸ்ரேல் அங்கே இருந்து ஓடிவிட்டது. சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டு இருந்தவங்க கூட அங்கே எதையும் செய்ய முடியல. போராளிகள் குழு வேகமாக அந்த ஆஸ்பத்திரியை இயங்குகின்ற ஆஸ்பத்திரியாக மாற்றி இருக்கிறார்கள். இந்த மர்மம் நமக்கு இன்னும் புரியவில்லை. நேற்றே நான் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டேன். சில மருத்துவமனைகளை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பதும் குண்டுகளை போடுவதும் அங்கே சண்டையிடாமல் அந்த மருத்துவமனைகளை கையகப்படுத்துகின்ற ஒரு பயங்கர யுத்த தந்திரத்தை இந்த போராளிகள் குழு கையகப்படுத்தி வருகிறது என்று. அதே போல நாசர் ஹாஸ்பிட்டலும் நேற்று கையகப்படுத்தப்பட்டு அங்கே மருத்துவங்கள் தொடங்கப்பட்டு விட்டன. இப்பொழுது ஒரு மூணு புதிய போராளிகள் குழு களத்தில் இறங்கியிருக்கின்றன. ஒன்று வந்து நேஷனல் ரெசிஸ்டன்ஸ் பிரிகேட்ஸ், இன்னொன்று ஒமர் அல் காசம் குரூப்ஸ், இன்னும் ஒரு குரூப்பு, அடுத்தது நாசர் சலாவுதீன் பிரிகேட்ஸ். இது நாசர் ஆஸ்பத்திரியில் பாதிக்கப்பட்டதால் ஏற்படுத்தப்பட்ட கூட்டம் என்று நினைக்கிறேன். நித்தம் ஒரு போராளிகள் குழு வந்து கொண்டு இருக்கிறதே தவிர இவர்களால் எதையும் சாதிக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. இப்பொழுது இஸ்ரேல் என்ன செய்து கொண்டு இருக்கிறது, என்ன செய்தது என்று சொன்னால், கடைசியாக கான்யூனிஸ் நாசர் ஹாஸ்பிட்டல் இவற்றையெல்லாம் விட்டு வெளியே போகும்போது, அதாவது நம்ம வந்து இதுவரைக்கும் காசாவை கார்பரேஷன் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்லுகிறதுன்னா அது முனிசிபாலிட்டி தான். காசா முனிசிபாலிட்டியினுடைய தொண்ணூத்தஞ்சு வெஹிக்கிளை, அதாவது அந்த மக்களுக்கு சேவை செய்ய பயன்படுத்துகின்ற வெஹிக்கிள், அதாவது குப்பை தொட்டி, குப்பையில் வா வாடுற தொட்டியில் இதில் இருந்து புல்டோசர் வரைக்கும், குப்பை லாரியை வரைக்கும் தாக்கி அழித்திருக்கிறார்கள் தொண்ணூத்தஞ்சு. ஏன்னா இனிமேல் காசா முனிசிபாலிட்டி வேலை செய்யக்கூடாதான், அதுக்காக அவங்க இதையெல்லாம் அடிச்சுட்டு வராங்களா. எவ்வளோ குரூரமான புத்தியை உடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, நேற்று கொத்து கொத்தா கொலை செய்திருக்கணும். போகிறதுக்கு முன்னாடி நல்லா வாங்கி கட்டிட்டு தான் போயிருக்கணும். வீ ஒரு வீட்டுக்குள்ளால போய் வேற வழி இல்லாமல் மூச்சு திணற தங்கி இருக்கிறார்கள். ஒரே அடி முப்பது பேர் அவுட்டு. அதே மாதிரி நிறைய இடங்கள்ல நேரடியாக காசாவின் போராளிகள் குழு திடீரென இஸ்ரேலிய படைகளுக்கு முன்னாடி தோன்றி துவம்சம் பண்ணியிருக்கிறார்கள். ஆக இறந்தது போக மீதி மிச்சம் என்று ஓடி இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்து இப்போ ரஃபா, நம்ம ரமலானை பற்றி ரொம்ப வருத்தப்படுறது யார் தெரியுமா? ரொம்ப கவலைப்படுறதும் ரமலானில் யுத்தமே கூடாது என்று சொல்வது யார் தெரியுமா? பைடன். பைடன் என்ன சொல்லாரு இஸ்ரேல்கிட்ட, ரமலானுக்கு முன்னாடி சீஸ்ஃபயரில் கையெழுத்து போட்டிருப்பா, ரமலானில் யுத்தம் வச்சுக்கிட்டேன்னா அது நல்லா இருக்காதுன்னு. ஒருவேளை ரமலானில் ஒரு ஆத்மீக பலம் முஸ்லீம் உலகத்துக்கும் போராளிகள், குறிப்பாக போராளிகள் குழுக்களுக்கும் கிடைக்கும் என்ற அச்சம் பைடனுக்கு இருக்கிறதோ என்று தெரியவில்லை. ஆனால் இவர்கள் ரஃபாவில் இன்னும் ஆரம்பிக்காமல் இல்லை, ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் ஒரே ஒரு புத்திசாலி இஸ்ரேலில், இவரை பற்றி நான் அடிக்கடி இந்த நூற்றி முப்பத்தி ஒன்பது நாளும் உங்களுக்கு அப்பப்போ சொல்லி வந்திருக்கிறேன். இவர் திடீர்னு ஒரு ஆலோசனை சொல்வார், அது கரெக்டாக இருக்கும். முன்னாடி இஸ்ரேலிய கேபினட் நார்தன் காசா, வடக்கு காசா நம்ம கையிலே இருக்கிறதுன்னு சொல்லும்போது இவர் சொன்னார், இவர் ஒரு இஸ்ரேலிய இராணுவ அதிகாரி, இவர் சொன்னார், நம்ம நார்தன் காசா என்று சொல்லக்கூடிய வடக்கு காசாவை இழந்து ரொம்ப நாளாயிட்டு அப்படின்னு சொன்னார். இப்போ அவர் என்ன சொல்லாருன்னா, இஸ்ரேலுக்கு ரஃபாக்கும் போய் தோத்துக்கன்னா அப்புறம் ஒன்றை எங்கே கொண்டு வைக்கிறதுன்னு தெரியல. நீ இதுவரைக்கும் நூற்றி முப்பத்தெட்டு நாள் நடந்திருக்க யுத்தத்தை பார்த்தா நீ சாதிச்சது எதுவும் இல்லை. நீ அப்பாவி மக்களை கொலை செய்து உலகம் முழுவதும் உள்ள கோபத்தை சம்பாதித்து இருக்கிறாய். அது மதம், நிறம் இதையெல்லாம் கடந்து வருகிறது இந்த கோபம். ஹமாஸை அழிப்போம்னு சொன்ன என்ன செய்த? ஒன்றும் செய்யலை. நாளுக்கு நாள் அவங்க வளர்ந்தது மட்டுமில்லை, புதிய போராளி குழுக்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் உன்னை கொத்து கொத்தாக பிணங்களாக குவிக்க முடியும் என்பதை காட்டி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ரஃபால் மட்டும் உனக்கு தனியாக முளைச்சு வந்துட்டா? அங்கே இருக்கிற ஒரே அட்வான்டேஜ் நெதன்யாகுவுக்கு என்னன்னா, மொத்தமாக நிறைய பாலஸ்தீன மக்கள் அங்கே வாழ்கிறார்கள், குண்டு போட்டால் நிறைய சாவாங்கன்னு எதிர்பார்க்கிற. ஆனால் அது நடக்காது, அதை நீ தெரிஞ்சுக்கோ.
அதனால உன்னுடைய ஸ்டேட்டட் ஆப்ஜெக்ட் இருக்கு பாரு, ஹமாஸை முற்றாக அழிப்பது என்பது அது முடியவே முடியாது. ஏனென்று சொன்னால் இது ஐடியாலஜிக்கல் வார். இந்த ஐடியாலஜிக்கல் வார், கொள்கை ரீதியான இந்த யுத்தத்தில் ஹமாஸு அப்பாவிகளை கொலை செய்யவில்லை. நீதான் உலகம் முழுவதும் ஒரு திட்டு வாங்குற அளவுக்கு முப்பதாயிரம் பேரை உயிரை குடித்திருக்கிறாய். நீ போடுவது யுத்தம் இல்லப்பா, நீ செய்கிறது யுத்தம் இல்லை, நீ செய்கிறது இனப்படுகொலை, தெரிந்து கொள். அடுத்தது இதற்கான தண்டனை உனக்கு பல இடத்திலிருந்தும் வரும். அடுத்தது ஹமாஸை நீ அழிக்க முடியலையா? இவ்வளவு நாள் யுத்தங்க முப்பத் நூத்தி முப்பத்தெட்டு நாள் தொடுத்து சண்டை போட்டு ஹமாஸை நீ அழிக்க முடியல. ஹாஸ்டேஜஸை மீட்க முடிஞ்சா? இல்லை. அவங்கள ஒரு நாலஞ்சு பேரை கொலை செய்ததை தவிர நீ எதையும் சாதிக்கலை. அதனால ரெண்டாவது ஆப்ஜெக்ட் நடக்கலை. இப்போ ரஃபால போனோன்னா அவங்க எல்லாத்தையும் விட்டுருவாங்களா? அவங்க நாளுக்கு நாள் கண்டிஷனை வந்து ரொம்ப பலம் பலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால உனக்கு இருக்கிற ஒரே வழி, உண்மையிலேயே நீ அழைத்து செல்லப்பட்டவர்களை அந்த நூற்றி முப்பத்தி நாலு பேரையும் விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் பேச்சுவார்த்தை தான். அதுக்கு பிறகு என்னத்துக்கு இவ்வளோ ஆயுதத்தை குடிக்கிற, இவ்வளோ பணத்தை இது பண்ற, எல்லா திசையிலையும் அடி வாங்குற? அதனால புத்திசாலித்தனமா இதுக்கு முன்னாடி உள்ள தோல்விகளை எல்லாம் ஒழுங்காக ஒத்துக்கொண்டு நீ வந்து பேச்சுவார்த்தைக்கு போய் பேச்சுவார்த்தையின் மூலம் இந்த நூற்றி முப்பத்தி நாலு பேரை மீட்க முடியுமான்னு பாரு. இல்லைன்னா ரஃபால நீ தோத்தியன்னா இஸ்ரேல் உனக்கு இருக்காது என்று அவர் சொல்லி இருக்கிறார். இது ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு விஷயமாக தெரிகிறது. இதை நம்மவர்களுக்கே சொல்ல வேண்டியது இருக்கிறது. எங்க பாலஸ்தீனில் ஆரம்பித்து உலகம் முழுவதும் இருப்பவர்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கிறது. அப்பாவி மக்களோடு போடுகின்றது யுத்தமல்ல, மனித பிணந்திங்கும் கழுகுகள் தான் இதை செய்யும். அதே நெதன்யாகுவும் பைடனும் ஆங்கில நாடும் பிரான்சும் செய்து கொண்டிருக்கிறது. ஆயுதங்களை தந்து பணத்தையும் தந்து இதை அவர் அழகாக சொல்லியிருக்கிறார். இனியும் உனக்கு இப்போ நீ northern Gaza, Shifa hospital, Khan Younis, Shujaiya இப்படி பல இடங்களை அழித்த பிறகு ஒரு இதை கூட நீ மீட்க முடியலையே, என்னடா உனக்கு பைத்தியமா பிடித்திருக்கிறது என்று சொல்லுகிறார். அதனால இஸ்ரேலுடைய ஏஜென்ட்ஸு சீஸ்ஃபயருக்கு பாரிஸுக்கும் போறாங்க, இதையும் பேசுறாங்க. திரைமறைவில் பேசிக்கொண்டு வெளியே நீ வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, நான் இதை விரும்பலன்னு. நேற்று இஸ்ரேலுடைய யுத்த கேபினட், அதாவது போர் செய்கின்ற அந்த அமைச்சரவை சீஸ்ஃபயர் தான் ஒத்துக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் ஒத்துக்கல. நெதன்யாகு கொடுக்க பூந்து போயா கம்ப்ளீட் விக்டரி வர வரைக்கும். என்னத்த கம்ப்ளீட் விக்டரி? ஒரு முனிசிபாலிட்டியில நீ ஒன்னையும் சாதிக்க முடியல, முப்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை கொலை செய்ததை தவிர. அதனால பைடனும் சீஸ்ஃபயர் தான் சொல்லாரு. அதுக்கு பிறகு நேற்று ராபர்ட் வூட்ஸுங்கிறவர் இந்த ஒரு வெத்து வேட்டு இது இருக்கு பாருங்க, இந்த திண்ணை பேச்சுகள் கூட நம்ம ஊரில் காலையில் வேலை செய்ய வேலைக்கு போக முடியாதவன், வேலை இல்லாதவன்லாம் காலையில் திண்ணை பேச்ச ஆரம்பிச்சாங்கன்னா பத்து மணிக்கு தான் முடிப்பான். அது மாதிரி ஐக்கிய நாடுகள் சபையில் செக்யூரிட்டி கவுன்சில் ஒன்று இருக்குது, அங்கே திண்ணை பேச்சு தான். உட்காந்து வள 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 வளன்னு பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் திரும்ப வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த திண்டு இந்த திண்ணை பேச்சியில் ரோபர்ட் வுட்ஸுங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாலஸ்தீனத்தில் அல்லது இஸ்ரேலுக்கு நிரந்தரமாக நாலு நாள் நீ ஒழுங்காக தூங்கணும்னா பாலஸ்தீனத்துக்கு ஒரே ஸ்டேட்டை கொடுத்துரு, ஸ்டே ஒரு அவங்களுக்கு ஒரு தனி நாடை கொடுத்து விடு என்று யுனைடெட் நேஷன்ஸு செக்யூரிட்டி கவுன்சில் என்ற அந்த அதை என்ன சொல்லுது, ஆமாம், ஒரு திண்ணை பேச்சு, குளத்தங்கரையிலையும் பேசுவாங்க, இந்த திண்ணைக்கரையிலையும் உட்காந்து சம்மந்தம் இல்லாமல் பேசிகிட்டே இருப்பான். அதில் குறிப்பாக அடுத்தவனை பற்றி பேசினா ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்பான். அந்த பேச்சு தான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஜெனரல் கவுன்சிலு, செக்யூரிட்டி கவுன்சிலு இங்கெல்லாம் நடக்கு. அப்போ அவர் ஒரு நல்ல இதை சொல்லியிருக்காரு. அடுத்தது இது பிடிக்காதனால புட்டினை பைடனை ஏதாவது செய்யலாமான்னு நத்தியானு ஆலோசிக்கிறானா என்னன்னு தெரியல. பைடன் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஒரு ஃப்ளைட்டில் கீ படிக்கட்டில் கீழே இறங்கியிருக்கான், மேலே ஏறி இருக்கா, கடைசியில் கீழே விழுந்திருக்கான். அது சிஐஏனுடைய சதின்னு வேற சிலர் பேசுகிறாங்க. அதனுடைய ரியாலிட்டி இறைவனுக்கு மட்டுமே தெரியும், அது வேற விஷயம். அடுத்தால நேற்று மிகப்பெரிய போர்க்களமாக மாறி இருக்கிறது. நம்ம எத்தனை போர்க்களத்தை சொல்றது, ஹிஸ்புல்லா ஒரு பெரிய போர்க்களத்தை காலையிலே தூண்டி விட்டுருங்க, பயங்கரமாக எரியுது. அடுத்தது வெஸ்ட் பேங்க். வெஸ்ட் பேங்கில் அதாவது நம்ம இந்த இஷாக் பிரிக்குன்னு சொல்லக்கூடிய இந்த நல்ல அட்வைசர்னு சொன்னனே, முன்னாள் இராணுவ அதிகாரி, அவர் ஒன்று சொல்லியிருக்காரு. இந்த வெஸ்ட் அதாவது பாலஸ்தீனில் அமைதி கெட்டு போனதற்கு பாலஸ்தீன முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் என்பதல்ல, என்பதனால் அல்ல. ரொம்ப முக்கியமாக கவனிங்க. அவர் என்ன சொல்லாரு, பாலஸ்தீனத்தில் முஸ்லீம்கள் பூர்வீக குடிகள் வாழ்கிறார்கள் என்பதனால் அல்ல, சியோனிசம் இருக்கிறது என்பதனால் தான் அங்கே பிரச்சனை வருகிறது என்று சொல்லுகிறார். அதை வெஸ்ட் பேங்க்ல நேற்று ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. என்ன தெரியுமா, ஒரு எவ்வளோதான் தாங்குவான் அங்கே இருக்கக்கூடிய இதில் அகதிகள் முகாமில் புல்டோசரை விட்டு ஏற்றுறது எத்தனை நாள் தாங்கிறது? அதே மாதிரி ஆக்குபைடு ஜெருசலம், அங்கேயும் இதே தான் பண்ணிகிட்டு இருக்கான் ஜெருசலத்துலேயும். நேற்று ஒரு குழு என்ன செய்ய தெரியுமா, அவர் பத்து பேர் பத்து பேர் இல்லை, இவனை மூணு பேருக்கு பேரை தான் சொல்கிறான். ஒரு காரில் ஏறினானுவோம், நேராக நிறைய டிராஃபிக்கு, டிராஃபிக்னா அந்த பக்கம் நிறைய இராணுவ இஸ்ரேலிய இராணுவம் நிற்கிது. நேராக கொண்டு வந்த இராணுவம் இதுக்கு மேலே மோதிட்டாங்க. மோதின உடனே டிராஃபிக் ஜாம் ஆயிட்டு, ஜாம் ஆன உடனே காரில் இருந்து பத்து பேர் ப பத்து பேர், ஆனால் இவங்க மூணு பேர் தான் சொல்கிறாங்க, மூணு பேர் தான் ஷஹீதாயிருக்காங்க. இறங்கி சரமாரியாக சுட்டு தள்ளிட்டான். சரமாரியாக சொன்னான், பணத்தை பிறகுறான். நான் சொன்னேன் நேற்று முந்தா நாளும் ஜெனின்ல விழுந்த பணத்தை இன்னும் புறக்கி தீரலை. இப்போ ரமலான் மாசத்துல நாங்கள் அக்ஸாமா பள்ளிக்காசலுக்குள்ளால விடமாட்டேன்னு சொன்னால் பென்கவரை காணோம், எங்கே போனான்னு தெரியல. நேற்று பணம் பொறுக்கிறீங்க, நல்ல அடி நிமித்தி கிடத்திருக்காங்க. எல்லா பத்திரிகை இன்னைக்கு நம்ம இந்தியாவில் வரக்கூடிய இங்கிலீஷ் பத்திரிகை கூட சொல்லுது, அந்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் தான் கொலை செய்யப்பட்டாங்க. டிராஃபிக் ஜாமில் எவனை வேணாலும் சொல்லலாம். ஆனால் அங்கேயே என்ன செய்யிருக்கானே, அப்பாவி மக்களை விட்டுக்கிட்டு இவங்களை தான் கொலை செய்யிருக்காங்க. அந்த ஷஹீத் மூணு பேருக்கு பேரையும் எடுத்து நம்ம போராளிகள் காசாவிலையும் ஹிஸ்புல்லாவும் ஹவுத்தீஸும் எல்லாரும் உங்களுக்கு அல்லாஹ் நிறைய கூலியை தருவான் என்று நேற்று பாராட்டி இருக்கிறார்கள். நேற்று அப்படி ஒரு பயங்கரமான ஒரு தாக்குதலை செய்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு மயாயி அடுமின் என்ற இடத்துல ஒரு பெரிய தாக்குதலை போராளிகள் குழு த ஏற்ப தடுத்திருக்காங்க. இப்போ இங்கே ஹமாஸை பெருமை பேச முடியாது, ஹிஸ்புல்லாவையோ அல்லது வேற ஆட்களையோ அல்லது பலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாதையோ சொல்ல முடியாது. இவன்லாம் அங்கே வாங்கின அடியில் என்னடா இது எத்தனை நாளைக்கு தான் பொறுக்கிறது என்று போர் போர்க்களத்தில் வந்தவர்கள். அதில் தான் இந்த மூணு அமைப்புகள்லாம் வருது. புதுசாக ஒரு மூணு இது வந்திருக்கேன். எல்லாம் உமரு சலாவுதீன் யாரெல்லாம் இஸ்லாத்தில் ஜெயிச்சாங்களோ அவங்க அவ்வளோருக்கு பேரையும் வச்சுருக்காங்க. வச்சு பிரிகேட்ஸ்ன்னு முடியுது. அவங்க அடித்த அடியில் எடுத்து இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஹிஸ்புல்லா அதுதான் எரிய விட்டுக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. அறுபது பர்சன்ட் இஸ்ரேலில் எலக்ட்ரிசிட்டி இல்லைங்க. முதல்ல நாற்பத்தெட்டு மணி நேரம் கம்ப்ளீட் பிளாக்கேட் பண்ண முடியும்னு காட்டி காட்டினாங்க யார்? ஹிஸ்புல்லா. இப்போ அறுபது பர்சன்ட் இஸ்ரேலில் கரண்ட் இல்லை. எங்கே எதுக்கு பே பாரிஸுக்கும் தோஹாக்கும் ஓடுறான். முன்னாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய எகிப்துக்கு கெய்ரோக்கே வரமாட்டேன்னா பேச்சுவார்த்தை. இப்போ தோஹாக்கு ஓடுறான், பாரிஸுக்கு ஓடுறான், கெய்ரோக்கு ஓடுறான், எல்லா இடம் ஓடுறான்னா மொத்தமாக கரண்ட் இல்லாமல் போயிருங்கிற எண்ணம் வந்து பயம் வந்து போச்சு, அச்சம் வந்து போச்சு. அறுபது பர்சன்டே இப்போ ஒரு மூணு நாளாக electricity out, complete shut down, load ஷெட்டிங்னு வச்சுக்கிடுங்க. அது மாதிரி அங்கே எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணி விட்டாங்க. சிபா ஃபார்ம்ஸ் அடி, காலையில் கோலான் ஹைட்ஸ் அடிச்சிருக்காங்க, கிரத் சிமோகா அதையும் அடிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு நிறைய இன்ஃபில்ட்ரேட் ஆகியிருக்காங்க. அவங்க போட்டிருக்க அந்த எண்பது நாற்பதுலேருந்து எண்பது மீட்டர் ஆழமாக இருக்குன்னு பிரான்ஸில் கண்டு பிரான்ஸ் பத்திரிகையாளர்கள் கண்டுபிடிச்சி சொன்னாங்க இல்லையா, அது வழியாக உள்ளவும் வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு பெத்லஹேம்ல இருந்த ஒரு குரூப்பு வந்து அல்-அக்ஸா பள்ளிவாசலுக்கு சுற்றி இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு வலயத்தில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் மோதிருக்காங்க. பலர் ஷஹீதாகிருக்காங்க. ஆனால் இஸ்ரேலுக்கு இராணுவத்துக்கு தான் அதிகமான இழப்பு என்று சொல்லுகிறார்கள். ஆக நேற்று அப்புறம் ஈராக்கு அதிகமாக இருக்காங்க. நீங்களாம் அடிக்கும்போது நான் என்ன சும்மா இருக்கிறதான்னு அல் ஒமர் ஆயில் ஃபீல்டை வந்து அது சுற்றி இருந்த அமெரிக்க தளங்களை பயங்கரமாக தாக்கி இருக்கிறார்கள். அடுத்தது சிரியாவில் அமெரிக்கன் பேஸில் நிறைய தாக்குதல் நடந்திருக்கு. இப்போ அமெரிக்கா ஒன்றுமே செய்ய முடியாமல் பார்த்துக்கிட்டு இருக்கு. அவங்க இராணுவ வீரர்கள் இறக்கிறதை அவர்களால் தடுக்க முடியவில்லை. இப்போ அடுத்தால ஹவுத்தீஸுக்கு பாருங்க. ஹவுத்தீஸை புதுசு புதுசாக காட்டுறாங்க. அதாவது நாற்பத்தி மூணு கப்பல்களை இதுவரை தாக்கி இருக்கிறாருங்களாம். ராய்டர்ஸ் இந்த செய்தி நிறுவனம் சொல்லுது, சப்மரைன் வெப்பன்ஸ், அவங்க என்ன வெப்பனை உபயோகப்படுத்துகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா நீர்மூழ்கி ஆயுதங்கள் என்று மட்டும் சொல்லுகிறோம். அந்த பேரெல்லாம் புதுசாக இருக்குது. நாலு இடங்களை Red Sea, Arabian Sea, Bab el Mandeb Strait, Gulf of Aden, இந்த நாலு இடங்களையும் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
நேற்று காலையில் ரெண்டு அமே ஆங்கில நாட்டு ஷிப்பு, பிரிட்டிஷ் ஷிப்பு, you ஈவினிங்கில் ரெண்டு ஆங்கில நாட்டு ஷிப்பு, இன்னைக்கு காலையில் ஒன்று, அதிகாலையில் ஒன்று அடிச்சிருக்காங்க. அஞ்சு கப்பலை அடித்து நிமித்திருக்காங்க. ஒன்றும் செய்ய முடியலை. அமெரிக்காவும் பதிமூன்று நாடுகளும் தங்களுடைய படையை கொண்டு வந்து ஒன்றும் செய்ய முடியல. அவங்கள்ட்ட இன்னும் அதிகமான வெப்பன் இருக்குன்னு ஒருத்தன் கிளப்பி விட்டுருக்கான். அதனால் இனி கப்பல் கார்பரேஷன் எதுவும் அங்கே வர முடியாது. அவங்க வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்கள் பயங்கரமான சக்தி உள்ளதாக இருக்குது. திடீர் திடீர்னு ஒரு நேற்று நான் சொன்னேன், திடீர்னு ஒரு கப்பல் கவுந்தா கூட ஹவுத்தீஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய ஆயுத ஆயுத பலம் வளர்ந்து இருக்கிறது. அப்போ அதை குறை சொல்லணும்ல, குறை சொல்கிறதுக்கு ஈரான் எய்டட், ஈரான் எய்டட். இப்போ ஈரானுடைய புகழை இவனெல்லாம் பாட ஆரம்பிச்சிட்டான். கேட்குறவன் என்ன நினைப்பான், ஓ ஈரான்கிட்ட இன்னும் இருக்கு போல தெரியுது அப்படின்னு. அவங்க இப்போ ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை புதுசாக காட்டியிருக்காங்கங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியுது. அடுத்தது ஈஜிப்ட். எகிப்து வந்து ரஃபால வந்து உணவுப் பொருட்களை நாங்கள் கொடுப்போம், அவர்கள் வேற வழி இல்லாமல் எங்கள் பார்டருக்கு தாண்டி வந்தாங்கன்னா டெம்பரரியாக அகாமடேஷனும் கொடுப்போம்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த அரபு நாடுகள் எல்லாத்தையும் நேற்று காமினி, ஈரானுடைய சுப்ரீம் லீடர்னு சொல்லக்கூடிய இங்கே உள்ள பிரசிடென்ட் மாதிரின்னு வைங்களேன், அவங்க ஒரு மார்க்கம் நன்றாக அறிந்த ஒருவரைத்தான் சுப்ரீம் லீடராக வச்சுருப்பாங்க. அவர் சொல்லியிருக்காரு, அரபு நாடுகளில் எவெல்லாம் இஸ்ரேலோட உள்ள உறவை கம்ப்ளீட்டாக துண்டிக்கலையோ இப்போ அவங்கள நாங்கள் பார்த்துக்கிடுவோம்னு சொல்லியிருக்காரு. அதனால் நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்க, அரபு நாடுகளுடைய அரபு நாடுகள் இஸ்ரேலுடைய உறவை துண்டிப்பாங்க. எப்படி கேட்க வேண்டியது இருக்கு பற்றியெல்லாம், இன்னும் உறவை வச்சுக்கிட்டு தான் இருக்கணும். அடுத்தது நேற்று காசா ஸ்ட்ரிப்பில் நிரைம் என்ற ஒரு இதை நேற்று ஈவினிங்கில் அடிச்சிருக்காங்க. இஸ்ரேலிய படைகள் இருந்ததை அது பதினாலு மோட்டார் செல்ஸோடு தாக்கியிருக்காங்க. பல நூறு பேரா ட்ரூப்ஸு போய் சேர்ந்துருக்காங்க. இதனால தான் என்ன செய்தான், எல்லா ஆஸ்பத்திரியில இருந்தும் ஓடிட்டான். இப்போ இங்கெல்லாம் சாதிக்க முடியாததை அவர் ரஃபால சாதிப்பாராம். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். இணைந்திருங்கள், உங்களுக்கு எல்லா செய்திகளையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.